கடைசி நான்கு நிமிடங்கள். Last three minutes. கடைசி மூன்று நிமிடங்கள்.
இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து அடுத்த ஆட்டத்தில் தினேஷ் பிரதர்ஸ் சிவந்திபுரம் அணியினரும் இளந்தோப்பு அணியினரும் தங்களது அணியினரை தயார்நிலைப்படுத்தியுள்ளனர். முத்துராஜபுரம் அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கும் ஆவரந்தலை அணியினர் பதினான்கு பத்தொன்பது வெற்றி புள்ளிகளை. Captain last two minutes of the play. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். முத்துராஜபுரம் அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கும் ஆவரந்தலை அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஐந்து புள்ளிகள் வித்தியாசம் முன்னிலையில் முத்துராஜபுரம் அணியினர். அடுத்த ஆட்டம் தினேஷ் பிரதர்ஸ் பதினைந்து பத்தொன்பது பேவரா முத்துராஜபுரம். பதினாறு வெற்றி புள்ளிகளை ஆவரந்தலை பெற்றுள்ளனர்.
சரி.
இதனை இந்த ஆட்டத்தினை captain last one minutes of the play. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். பத்தொன்பது வெற்றி புள்ளிகள் முத்துராஜபுரம், பதினேழு வெற்றி புள்ளிகள் ஆவரந்தலை. ஆவரந்தலை ஆவரந்தலை பதினேழு, முத்துராஜபுரம் இருபது. இந்த ஆட்டத்தை தொடர்ந்து தினேஷ் பிரதர் சிவந்திபுரம் அணியினரும் இளந்தோப்பு அணியினரும் தங்களது அணியினரையும் தருவாயில் உள்ள காரணத்தினால் நடைபெற்ற ஆட்டத்தில் முத்துராஜபுரம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
செல்வம் சவுண்ட்ஸ் உரிமையாளர் அல்லது ஏதாவது ஒரு தொழிலாளர் இருந்தால் உடனடியாக ஸ்டேஜ் அருகாமையில் வரவும்.
செட்டிக்குளம் இரண்டு,
செல்வம் சவுண்ட்ஸ் உரிமையாளர் உடன்.
செட்டிக்குளம் இரண்டு, நாங்குநேரி மூன்று. செட்டிக்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட். மூன்று, நாங்குநேரி நான்கு.
இதனைத் தொடர்ந்து ஜிஎஃப்சி மூலச்சல் கூடல் மைதானம் ஒன்றுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல, தினேஷ் sports கிளப் இளந்தோப்பு. அதனைத் தொடர்ந்து நயன் மெட்ராஸ் வேலுமணி தங்கள் அணியை தயார் நிலைப்படுத்தி ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து.
உங்களுக்கு இது முதல் அழைப்பு.
நாங்குநேரி நான்கு. Super raid. Chettikulam ஆறு, நாங்குநேரி ஏழு.
ஒரு பாயிண்ட்.
settiyakulam ஆறு, nanguneri எட்டு.
தினேஷ் பிரதர்ஸ் நாலு, இளந்தோப்பு மூணு. இளந்தோப்பு மூன்று புள்ளி,
nanguneri பத்து, settiyakulam ஆறு. புள்ளிகளின் வித்தியாசம் நான்கு.
இளந்தோப்பு நாலு, தினேஷ் பிரதர்ஸ் ஐந்து.
nanguneri பதிமூணு, settiyakulam ஆறு.
தினேஷ் பிரதர்ஸ் ஐந்து, இளந்தோப்பு நாலு.
nanguneri பதினாலு.
தேர்ட் ரைட் ஒரு வெற்றி புள்ளிகள்.
Third raid Nanguneri. Chettikulam பதினொன்று, nanguneri பதினாலு.
Bonus point
GFC Moolachal கூடல்
கடைசி நான்கு நான்கு நிமிட ஆட்டம்.
Dinesh brothers.
தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானம் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Dinesh brothers ஆறு புள்ளிகளும் இளந்தோப்பு ஐந்து புள்ளிகளும்.
ஏ கிரவுண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
ஆறு ஐந்து.
settiyakulam பதினொன்று,
இளந்தோப்பு ஐந்து வெற்றி புள்ளிகள்.
settiyakulam பன்னெண்டு, nanguneri பதினாறு. புள்ளிகளின் வித்தியாசமோ நான்கு.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம் களம் ஒன்றில்.
அண்ணன் டூக்கு வரலாம். வாங்க. ஒன் பாயிண்ட் ஐந்து ஏழு ஐந்து ஏழு இளந்தோப்பு ஐந்து, தினேஷ் பிரதர்ஸ் ஏழு.
nanguneri பதினாறு, செட்டிக்குளம் பதிமூன்று. புள்ளிகளின் வித்தியாசம் மூன்று.
Third raid, third raid.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் களம் ஒன்றில். nanguneri பதினாறு,
மூணு புள்ளி மூணு புள்ளி.
புள்ளிகளின் வித்தியாசமாக இரண்டு.
தேர்ட் ரைட். இளந்தோப்பு எட்டு வெற்றி புள்ளிகளும் தினேஷ் பிரதர்ஸ் ஏழு வெற்றி புள்ளிகளும்.
nanguneri பதினாறு, செட்டிக்குளம் பதினைந்து.
ஏழு எட்டு ஏழு எட்டு.
ஐந்து.
இளந்தோப்பு பத்து, தினேஷ் பிரதர்ஸ் ஏழு, ஏழு பத்து.
புள்ளிகளில் வித்தியாசமாக நான்கு. கடைசி நிமிட ஆட்டம் களம் ஒன்றில்.
ஒரு போனஸ் புள்ளி தினேஷ் பிரதர்ஸுக்கு. கடைசி ஐந்து நிமிடங்கள், கடைசி ஐந்து நிமிடங்கள்.
ஐந்து.
Third raid, third raid.